ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் vlog.
ஆமாம், அது பேசி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஏங்க
அதுவும் இந்த இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீடியோவாக அவ்வளோக்கா போடலை. எப்போயாவது ஒன்று ரெண்டு வீடியோ தான் போட்டுருக்கோம்.
நீங்கள் நினச்சிருப்பீங்க நம்ம வந்து வாடகை வீட்டுக்கு வந்துட்டோம், இனிமேல் அவங்க வீடு எதுவுமே தரமாக கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அதுதான் எங்களால் முடியல, நேரமே கிடைக்க மாட்டேங்குது என்னங்க, அதனால் vlog வந்து போட முடியல.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துட்டையும் சாரி கேட்டுக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக அடுத்து ஆனால் இனிமேல் கண்டிப்பாக ரெகுலராக வீடியோ வரும்
வரும், கண்டிப்பாக வரும். இனிமேல் vlog-உம் சரி, ஓன் கண்டென்ட்டும் சரி, ஷார்ட்ஸும் சரி.
ம்
இதுதான் நான் அவங்க இதையே எத்தனை தடவை சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். இனிமேல் அப்படி கிடையாது. இனிமேல் நம்ம சேனலில் vlog, shorts, own content, different different கண்டென்ட்லாம் நம்ம பேஜில் வந்து வரப்போகுது. ஸோ நம்ம பேஜை தயவு செய்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னங்க, ஆயா பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க.
ஆமாம்,
நான் இதுக்கு முன்னாடி ஒரு vlog தனியாக போட்டிருப்பேன். ஆயா பற்றி கேட்குறதுக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள்.
என்னன்னா என்ன சொல்கிறது, இல்லை அது இப்போதைக்கு அவங்க அது வயசாகிட்டாலே அவங்களோட மைண்ட் செட் வேறு மாதிரி இருக்கும். அவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. கே கூப்பிட்டோம், இல்லைப்பா நான் வரலப்பா அப்படின்ட்டாங்க. நல்லா தான் போய்க்கிருந்துச்சு, நல்லா தான் வந்தாங்க. லாஸ்ட்டாக அந்த இதுக்கு போயிட்டு வந்தாங்க,
படத்துக்கு
ஷார்ட் ஃபிலிம் போயிட்டு வந்தாங்க. அதோடு சரி, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க நாங்களும் கூப்பிட்டு பார்த்தோம், வர்றேன்னு சொல்ல வரலன்னு சொல்ல ஒரு மாதிரியாகவே இருந்தாங்க. சரி சரியா நீ உனக்கு வர விருப்பம் இருந்தால் வா, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்களும் இங்கே வந்துட்டோமா. அதுக்கப்புறம் ஆனால் டெய்லியும் அங்கே அந்த வீட்டை அதான் பார்த்துக்கிறாங்க. வீட்டை கூட்டி விடுறது வந்து சரி எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிருக்காங்க அந்த வீட்டை. ஆனால் வீடியோக்கு மட்டும் தான் வரதில்லை.
நிறைய நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் ஆயாவோட கண்டென்ட் வீடியோ வந்து வர மாட்டேங்குது, ஏன் ஆயாவுக்கு உங்களுக்கு எதுவும் சண்டையா சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தீங்க, கேட்டுகிட்டே இருந்தீங்க.
ஆமாம், ம்
நீங்களே சொல்லிடுங்க.
சண்டையெல்லாம் எதுவும் இல்லை.
இதுதான் ரீசன்.
ஆமாம்,
கொஞ்சம் வயசாயிடுச்சு. ரெண்டாவது கொஞ்சம் வயசானவங்க, ஆயா கிட்டத்தட்ட இப்போ ஒரு எண்பத்தாறு வயசுக்கு மேலே இருக்கும். வயசாக வயசாக அவங்க சின்ன வயசுல நடந்தது, அவங்களோட வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆயாவும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்
நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம்னா அதை செய்ய மாட்டேங்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க. சொல்லுவாங்கல்ல, வயசானவங்களும் குழந்தையும் ஒண்ணுன்னு, அந்த மாதிரி தான் இப்போதைக்கு ஆயா வந்திருக்காங்க. நம்ம ஒன்று சொன்னா ஆயா ஒன்று பண்றாங்க. அன்னைக்கு கூப்பிட்டா ஆயா வந்து வரமாட்டேன்ட்டாங்க. நான் லாஸ்ட்டாக ஷார்ட் ஃபிலிம் கூப்பிட்டு போய் ஆயா நடிக்க வச்சு கூப்பிட்டு வரவங்களாட்டி நான் ஒரு வழி ஆகிட்டேன். அதனால ஆயா நேற்று கூட சொன்னேன், ஆயா உன்னை நிறைய பேர் கேட்குறாங்க, ஆயா கேட்டால் கேட்டுகிட்டே இருக்கட்டும், நான்லாம் வரலப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவங்க வந்து அது யதார்த்தமாக தான் பேசுகிறாங்க. ஸோ உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி அவங்க வந்து பேசலை, அவங்க ஸ்லாங்கே அப்படி தான். அதனால நீங்கள் எதை நினச்சிக்காதீங்க, இதுதான் ரீசன். இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளோட சேனல்
நம்மளோட சேனலுக்கு முதல் ரெண்டாவது தடவை அதிகமாக காசு போட்டு வாங்கியிருக்க ஒரு பொருள்.
முதல் முறையாக செகண்ட் தடவை பொருள் என்ன, அதை பற்றி தான் நாங்கள் வந்து ரிவீல் பண்ண போகிறோம்.
ம்
ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே.
உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
நிறைய பேர் வந்து ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காங்க.
ஹோம் டூர் வந்து போடலாம். இன்னும் வந்து நாங்களே இல்லை இப்போதைக்கு போட்டோம்னா கார் போயிருவீங்க.
ஹோம் ஹோம்ல செட்டில் ஆகல.
இன்னும் செட்டில் ஆகலை. ஏன்னா துணியெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது, துவைச்சி போட்டு அப்படியே அங்கங்கே கிடக்குது. நான் மடிச்சு வைக்கல, இப்போ கொண்டு வந்த துணியெல்லாம் எடுத்து வைக்கல ப்ராப்பராக. கொஞ்சம் இப்போ தான் ரெடி பண்ணிக்கிருக்கோம்.
ஏன் எடுத்து வைக்கலன்னா அதை சொல்லிடலாம் ஃபர்ஸ்ட்டு. நீங்கள் வந்து வாடகை வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னுமா நீங்கள் வந்து எடுத்து வைக்கிறீங்க, இன்னுமா நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்படியே சின்னதாக கூட கேமரா தூக்கி அப்படியே செல்லை தூக்கி போய் காட்டு வேணா பாருங்க, ஏன்னா ரொம்ப கேவலமாக இருக்கு.
ஏன்னா எங்களோட எங்களோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா இப்போ அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு லாஸ்ட்டாக மேக்கப் போட்டுட்டு காலையில் மேக்கப் போட்டு வீட்டுக்கு வந்து இந்த வாடகை வீட்டெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி கிளம்பி போய் அங்கே போயிட்டு நைட்டு நைட்டு அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் மேக்கப் முடிச்சுட்டு ஒரு மணிக்கு தான் வந்தேன். வந்துட்டு ஒரு மேரேஜ் அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து திங்ஸ்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் எடுத்து வைக்கும்போது மழை வரல. இதுதான் ரீசன், மழை வரல. அப்போதைக்குலாம் பீரோக்குள்ள இருந்த துணிமணி, ரெண்டு பீரோ வச்சிருக்கோம், ரெண்டு பீரோல இருந்த துணிமணி எல்லாமே எடுத்து வண்டியில் வைக்கும்போது மழை வரல. சரி நம்ம கொண்டு போய் அங்கே இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டை கட்டி தூக்கிட்டு வரும்போது நல்ல மழை. பீரோல இருந்த எடுத்து வச்ச எல்லா துணியுமே நனைஞ்சிருச்சு. அதனால வீட்டுக்குள்ள அப்படியே இடரல. ஏன்னா நம்ம வந்தோம் வந்த உடனே நம்ம வந்து கொடி கட் கொடிக்கவுலாம் கட்டி இது பண்ண முடியாதுல்ல. அதனால வீட்டுக்குள்ளேயே அப்போதைக்கு வந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். இப்போதான் ஓரளவுக்கு எல்லா துணிமணியும் காஞ்சு எடுத்து ஓரளவுக்கு மடிச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு துணிமணி துவைச்சது மட்டும்தான் அப்படியே கிடக்கு. அதனால வீடு ஃபுல்லாக இவர் சொன்ன மாதிரி வீடு ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் க்ளீனாக தான் இருக்குது. வீடெல்லாம் க்ளீனாக தான் இருக்குது.
எங்க வீடெல்லாம் க்ளீன் ஆகிறதுக்கு எங்களோட துணிகள் மட்டும்தான் அங்கங்கே கிடக்குது.
துணிகள் தான் அங்கங்கே கிடக்கும். துவைச்ச துணி ஏன்னா காய விட்டுருக்கோம். இன்னைக்கு கூட மழை வருது, அப்புறம் வெயில் அடிக்குது, மழை வருது, வெயில் அடி இப்படியா இருக்கிறனால துணி வந்து வீட்டுக்குள்ளேயே காய போட்டிருக்கோம். அதனால துணிமணியெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து ஹோம் டூர் வந்து கண்டிப்பாக போடலாம்.
ஹோம் டூர் போடுவோம்.
அதுவும் இல்லாமல் நம்ம திடீர்னு எடுத்தோன்னே ஹோம் டூரும் போட முடியாது. ஏன்னா நம்ம என் வாடகை வீட்டில் இருக்கோம், சொந்த வீடு கிடையாது. ரெண்டாவது எதுவும் சொல்ல மாட்டாங்க அவங்கள்ட்ட கேட்டு தான் வாடகைக்கே வந்தோம்.
சொல்ல மாட்டாங்க.
நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
சொன்னோம் இந்த மாதிரி நாங்கள் வீடியோ வீடியோ எடுக்கிறோம் வைப்போம் அப்படின்ட்டு. அவங்க எதுவும் சொல்ல சரிப்பா அப்படின்னாங்க.
அதனால தான் நம்ம வந்து உடனே போட வேணாம், கொஞ்சம் நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விட்டுருக்கோம்.
ம்.
கண்டிப்பாக ஹோம் டூர் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து வரும். இன்றைக்கி என்ன நம்ம சேனலை ரிவீல் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம முதல் முறையாக நம்ம சேனலுக்குன்னு வாங்கின அதிக ரேட்டு போட்டு வாங்கின ஒரு பொருள் அப்படின்னா
ஐஃபோனு.
முதல்
ரெண்டாவதாக வாங்கியிருக்கிறதுனா அதுக்கு தேவையானதான் மைக்கு.
ம் மைக்கு.
ஆ.
நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம வந்து காசு எக்ஸ்ட்ரா மைக்கு நம்ம வந்து வாங்கினதே கிடையாது. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், வாங்கியிருக்கோம் சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஏழ்நூறுபான்னு சொல்லி.
ஆமாம், வாங்கினதே இல்லை. ஆமாம், வா என்னன்னா கே செவனோ என்னமோ ஒன்று வாங்கினோம், மதுரையில் வாங்கினோம். ஆனால் அது அந்த அளவுக்குலாம் நல்லாவெலாம் இல்லை.
ஆஹா, மதுரையில் வாங்கினது நல்லா இருந்துச்சுங்க.
ம்.
மீஷோவில் வாங்கினேன், அந்த மீஷோ அமேசான் ஏதோ ஒரு இதில் வாங்கினேன், ஃப்ளிப்கார்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆ அது வந்து ஒயர் மைக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் வாங்கினது, அது நல்லா இருந்துச்சு.
அது நல்லா உழைச்சிச்சு.
வயர்லெஸ் வாங்கிட்டு வயர்லெஸ் வாங்கி அது நல்லாவே உழைக்கல, ரெண்டாவது நல்லாவும் இல்லை.
அந்த மதுரையில் வாங்கினோம்லங்க ஒயரோட அந்த சூப்பராக உழைச்சி போயா சூப்பராக உழைச்சிச்சு.
அதுக்கப்புறம் ம், அது நல்லா இருந்துச்சு. போயாவா அது? போயா, அது அந்த மைக் நல்லா இருந்துச்சு.
அந்த மைக் மாதிரி எனக்கு உழைச்சது. ஏன்னா அது எப்படி சொல்கிறதுனா, நான் ஸ்டார்டிங்கில் வச்சுருந்த மொபைலில் அவ்வளோக்கா குவாலிட்டி இருக்காது. அந்த மைக் ஆனால் நல்ல குவாலிட்டி. எவ்வளோ ஏழ்நூறுவாயோ மூணு நானூறுரூவாக்குள்ளே தான் வாங்கினோம்.
ஏ கம்மி தான், இரநூத்தம்பது ரூபா என்னமோ தான்.
இரநூத்தம்பது ரூபா இருக்கும், அவ்வளோதான் வாங்கினோம். ரெண்டாவது மைக் தான் நான் திண்டுக்கல்ல வாங்கினோம், வயர்லெஸ் திண்டுக்கல்ல வாங்கினோம், ஹிந்திக்காரங்கள்ட்ட வாங்கினோம்.
ரெண்டாவது மைக் தான். ஆமாம், ஹிந்திக்காரங்கள்ட்ட வாங்கினது.
ஆனால் அது அவ்வளோக்கா உழைக்கவே இல்லை.
ம்.
அதுக்கடுத்து என்னோட பழைய ஹோம் டூர் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த இதில் பார்த்தீங்கன்னா வயரோட இருக்க மைக் தான் நான் வந்து போட்டிருந்தேன். அது ஒரு இடத்துல பிஞ்சிருச்சு. அது இப்படி சுருட்டி சுருட்டி வைக்கும்போது, அதே ரெகுலராக யூஸ் பண்ணும்போது சுருட்டி சுருட்டி வைக்கும்போது அது வந்து பிஞ்சிருச்சு. அதனால சரி வயர்லெஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பிஞ்சனால இது வாங்கினோம். அது வந்து அவ்வளோக்கா உழைக்கவே இல்லை. என்னங்க நாங்கள் என்ன அதுக்கடுத்து இன்னொருத்தவங்க வந்து எங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்தாங்க. ஒரு செலிப்ரிட்டி,
ம். ஆமாம்.
ஒரு செலிப்ரிட்டி அந்த
இல்லை இல்லை, அது எதனாலனா நான் அங்கே கேட்டேன், அண்ணா நீங்கள் வாங்கியிருக்க மைக்கு நல்லா இருக்கா அப்படின்ட்டு. அவரு இது நல்லா இருந்தா நல்லா இருக்கியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் இவ்வளோ காசு போட்டு வாங்குறது வேஸ்ட்டு, என்கிட்ட ஒரு மைக் இருக்குது, நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள்,
ஆ வேஸ்ட்டுன்னு சொல்லலை அவரு,
வேஸ்ட்டுன்னு சொல்ல, இவ்வளோ காசு போட்டு நீங்கள் வாங்க வேணாம் அப்படின்னு சொன்னார்.
வாங்க வேணாம்,
அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு மைக் இருக்குது, நீ அதை யூஸ் பண்ணி பாரு, நல்லா இருந்தால் நீ வச்சுக்க, இல்லைன்னா நீ வேறு வாங்கிக்க அப்படின்னாரு. அப்புறம் அவர் கொடுத்தா தான் கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு ஒம்பது மாதம் அதை வச்சு தான் ஓட்டினோம்.
கூட இருக்கும் ஒரு வருஷம் இருக்குமே.
ஒரு வருஷம் இருக்கும், அதை வச்சு தான் ஓட்டினோம். இல்லைன்னா இதை வா எப்பயோ வாங்கியிருப்போம். ஆனால் அது என்ன சொல்கிறது, காசு தான் கொஞ்சம் வேஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்போ வாங்கியிருந்தோம்னா.
ம் அப்போ வாங்கியிருந்தோம்னா இப்பயுமே அந்த மைக்கு நல்லா தான் இருக்கு. அது எப்படி சொல்றதுன்னா நல்லா இருக்கு, ஆனால் சார்ஜ் வந்து நிற்க மாட்டேங்குது.
ம் ஏன்னா ரெண்டுலையுமே கேட்க மாட்டேங்குது, ரெண்டு இதுவும் யூஸ் பண்ண முடியல.
ஆஹா அப்படி இல்லை, நம்ம அந்த அண்ணன் சொல்லி தான் கொடுத்தாரு.
ம்.
என்னன்னு சொல்லி கொடுத்தாரு, நான் இவர் சொன்ன மாதிரி புது மைக் வாங்கியிருக்கேன், எனக்கு இந்த மைக் ரொம்ப ராசியான மைக்கு, இந்த மைக் நல்லா இருக்கும், நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்க, பிடிக்கலைன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால அந்த அண்ணன்ட்ட வந்து வாங்கிட்டு வந்தோம். ரெண்டாவது இந்த மாதிரி ஹெல்ப் யாரும் பண்ண மாட்டாங்க.
ஆமாம்.
என்னங்க, ஏன்னா அதை வச்சுதான் அவங்க வந்து வளர்ந்து வந்திருக்காங்க.
ம்.
இது ராசியான பொருள்.
ஏன்னா அது அவர் ராசியானது, அவருக்கு ராசியானது.
ம்
அதுக்கப்புறம் அதுவுமே எங்களுக்கு ராசி ஆயிடுச்சு. நான் அவரே கேட்டாலும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
ராசி ஆயிடுச்சு. அந்த மாதிரி அந்த அண்ணன் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு மைக் விஷயத்துல. ஆஹ் அது எப்படி சொல்றதுன்னா, நான் திருப்பி திருப்பி நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த அண்ணன் கண்ணில் படுவார். இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள்.
அவர் வேறு யாருமே தெரியாது.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆமாம், குக்கும் நாகராஜ் அண்ணன் தான் அந்த மைக் கொடுத்தாரு.
பண்ணிடுவோம் அபிஷியல் குக்கு நாகராஜ் அண்ணா தான் அந்த உதவி எங்களுக்கு எங்களுக்கு வந்து பண்ணாரு.
ம்.
அந்த மைக்கோட பேர் வந்து ஏதோ ஒரு பேர், ஆனால் அது பேர் வந்து அழிஞ்சிருக்கும் பேர்.
மார்க் அழிஞ்சிருக்கும் அது.
அந்த மைக்கோட பேர் என்னன்னு தெரில. ஆனால் ஸ்டார்டிங்கில் கொடுத்தா ஹோலிலாண்டு நம்ம இப்போ வாங்கியிருக்கிறது ஏதோ கெனாராவோ கனாராவோ ஏதோ ஒன்று இருக்கும்.
ஹோலிலாண்டா ஹோலிலாண்டா. ஆ.
அது பேர் வந்து அழிஞ்சிருச்சு. அந்த மைக்கில் வந்து சுத்தமாகவே பேர் இல்லை. ஏன் நாங்கள் இப்போ மைக் வாங்கியிருக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, நல்ல மைக்கு ஆனால் சார்ஜ் நிற்க மாட்டேங்குது.
ம்.
நல்லா இப்போ ஒரு வருஷம் இருக்குமாங்க, ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம்
நல்லா உழைச்சிச்சு. ஆனால் அதில் வந்து சார்ஜ் வந்து நிற்க மாட்டேங்குது. அந்த அண்ணே சொல்லி தான் கொடுத்தாரு. நான் ஒரு தடவை எடுத்து எடுத்து யூஸ் பண்ணனால ஒரு மைக் மட்டும் ஆன் ஆகுது. ஒரு மைக் வந்து பேசும்
ஆன் ஆகுதுன்னு இல்லை, அந்த வா நாய்ஸ் அதிலே கேட்குது ஒரு மாதிரி கிர்ரு அப்படின்னு கேட்குது. ரெண்டையும் யூஸ் பண்ணும்போது ஒன்று மட்டும் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கு, ரெண்டையும் யூஸ் பண்ணால் ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது.
அப்படின்னு சொல்லி கேட்கும். அது ஆனால் அந்த அண்ணன் சொல்லி தானே கொடுத்தாரு.
ம் சொல்லி தான் கொடுத்தாரு அவர்.
உங்களுக்கு செட் ஆச்சுன்னா வாங்கினே, இல்லைன்னா நீங்கள் வாங்கிக்கங்கண்ணே, பிரச்சனை இல்லைனே அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்
செட் ஆகலைன்னா அந்த மைக்கை கொண்டு வந்து கொடுங்கண்ணே அப்படின்னு சொன்னார்.
சரி. ம்
அது என்னையா சொன்னார். அதனால அந்த அன்னை உதவியை நாங்கள் வந்து மறக்க மாட்டோம். இப்போ நம்ம வந்து சரி வேற வழி இல்லை, நம்ம போய், ஏன்னா டிஜிடெக் இந்த மாதிரி மைக்கெலாம் பார்க்கும்போது அதே ஐயாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம்னு சொல்கிறாங்க. அது அதை விட இது பெஸ்ட்டு.
இல்லை, அதாவது
இப்போ யாரை பார்த்தாலுமே ஹோலிலேண்டு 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 தான்.
முன்னாடி அதோட காஸ்ட்டு வேறு அதிகமாக இருந்துச்சு, இப்போ கம்மியாயிடுச்சு. ஏதோ நாங்கள் எடுக்க போகிற டைம் என்னமோ கம்மியாயிடுச்சு. அவர் சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி இதோட ரேட்லாம் அதிகம் தம்பி, இப்போ தான் கம்மியாயிருச்சு. அடுத்தடுத்த இது வரவும் பதினாலு பதினஞ்சு சில்லற வரல பதினாறு வரல இருந்துச்சு திண்டுக்கல்ல கேட்கும்போது, நம்ம கேட்கும்போது.
பதினெட்டு பதினெட்டாயிரம் இருந்துச்சாங்க. ம் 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 ம்.
இப்போ வந்து அதோட காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
ஆனால் இது ஆன்லைன்லேயே பதினெட்டாயிரம் தான் போட்டிருக்காங்க.
ம் கம்மியாகவும் இப்போ சரி கொஞ்சம் கையில் காசு இருந்துச்சு, சரி அதை வச்சு வாங்கிடுவோம் அப்படின்ட்டு வாங்கிட்டோம். இல்லை நம்மள்ட்ட இருந்தால் எப்படி செலவாயிரும் அப்படிங்கிறதுக்காக சரி இதை ஒன்று வாங்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக வாங்கியாச்சு நம்ம சேனலுக்காக. இப்போ வந்து அதை வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட ஒளிச்சு வச்சுருக்கோம், யாருக்கும் தெரியாம. இதுதான் அது
இதுதான் நம்ம வாங்கின Hollyland Lark M two M two தானேங்க?
எம் டூ தான்.
ம், லார்க் எம் டூ. இதில் வந்து என்னென்னங்க இருக்கும்?
ரெண்டு மைக்கு, கேமரா ரிசீவரு, அப்புறம் சி டைப் ஒன்று, இது ஐஃபோன் ஒன்று, ரெண்டு மைக்கு, இதுதான் இருக்குது. உள்ளே பார்த்தா அந்த அப்புறம் நாய்ஸ் ரிமூவர், அந்த கா இது வேறு என்ன உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும்.
வயர் வயர்
ஓப்பன் பண்ணிடுவோமா?
ஓ, இதுதான் நம்மளோட மைக். என்னடா இத்தூணா இருக்கே, இது இதை போய் எதுக்குடா இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கீங்க நீங்கள் நினைக்கலாம்.
எவ்வளோ தெரியுமா ரேட்டு?
மண்டை சின்னதாக இருந்தாலும் உள்ளே இருக்க விஷயம் பெருசு.
அந்த கடுகு சிறு ஏன்னா கடுகு
கடு சிறுதுளி, ஆமாம், கடுகு சிறுத்தாலும் ஏதோ ஒரு பழம்.
கடுகு
ஆ,
கடுகு சிறுசாக தான் இருக்கும், காரம் கடுசாக இருக்கும் அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி தான் இது. எடு எடு எடு
இதுதான் நம்மளோட சேனலுக்காக நம்ம வாங்கியிருக்க மைக்கு. இது வந்து கேமரா தொட்டோன்னே ஆன் ஆயிடுச்சுங்க.
தொட்டோன்னே இல்லை, ஓப்பன் பண்ணே நான்
அப்படியா தெரியலங்க. கேமராவுக்கு பொறுத்துறது ரிசீவர் தானே?
ரிசீவர் தான் ரிசீவர் தான் தெரில, தெரிஞ்சுக்கிறேன்.
ரிசீவர் ஆ தெரியலங்க, எனக்கே தெரியல, அதனால தான் உன்னிட்ட கேட்குறேன்.
ஆ
இது வந்து மைக்கு. இது வந்து மேக்னெட்டு. இது வந்து மேக்னெட் வரமாட்டேங்குது. இது வந்து இப்படி பக்கத்தில் கொண்டு போனாவே ஒட்டிக்கும். இது வந்து மேக்னெட்டு.
அதுக்கப்புறம் இப்போ வந்து அது வந்து கேமராவுக்கு, இது வந்து மொபைலுக்கு. இது சி டைப்பு, இது வந்து ஐஃபோனோடது.
இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வயர் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் வயர் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன
இதுலேயே ஆல்ரெடி பே இதுக்கு ஒரு பை
ஒரு கவரு, அப்புறம் ஒரு சார்ஜிங் கேபிள், அப்புறம் இந்த இதுக்கு கேமராவுக்கும் அந்த ரிசீவருக்கும் இது நாய்ஸ் ரிமூவ் பண்ணுற அந்த இது கவரு, இது ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும்ல அது, அதில் ரெண்டு கொடுத்துருக்காங்க.
கேமரா மைக்குக்கும் அந்த ஸ்பாஞ்ச். அதுக்கு அடுத்தது அந்த கிளிப்பு. சப்போஸ் இதை நம்ம வந்து அந்த மேக்னெட்டு கொடுத்துருக்காங்கல்ல, அதில் நம்மளுக்கு ஒட்டுறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது அப்படின்னா அந்த கிளிப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு ஆ இது மேக்னெட் தான், அந்த
இதில் இதுவும் மேக்னெட் தான். இதில் அந்த மேக்னெட்டை வச்சுட்டு மேக்னெட்டோட ஒட்டிட்டு கிளிப்பு மாதிரி போட்டுக்கிறது. இதில் ரெண்டு.
போட்டுக்கிறது. இதில் ரெண்டு கொடுத்துருக்காங்க.
அப்புறம் வயரு, இது டேக் மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க. டேக்கு தானே அது?
தெரில, ஓப்பன் பண்ணவே இல்லை,
டேக்கு தான் ஏதோ டே அதான் டேக் மாதிரி. இந்த இது கீ செயின் மாதிரி போட்டு இது பண்ணுறது, கழுத்தில் போடுவாங்கல்ல அந்த இது நினைக்கிறேன். இது கீ செயின் மாதிரி கழுத்தில் போட்டு, ஆமாம் இங்கே இங்கே ஓட்ட வச்சுக்குவாங்க அந்த இது.
தெரில.
இது அவ்வளோதான்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க?
பதினோராயிரரூபா ரேட்டு.
தெரிஞ்சவங்க மூலயமா போனனால கொஞ்சம் அமௌண்ட் வந்து கம்மி பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க. எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னா இரநூறு ரூபாய்
இரநூறுபா கம்மி பண்ணாங்க. இங்கேருந்து மதுரையில் போய் வாங்கினால பெட்ரோலுக்கு வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு. அதுவும் ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
அப்படின்னு. இதுதான் நம்மளோட யூடியூப் சேனலுக்காக நம்ம ஒரு நம்மளோட சேனல் க்ரோத்துக்காக வாங்கியிருக்கோம்.
ரெண்டாவது
என்னங்க, இந்த ஒரு மைக் தான் Hollyland Lark M two mic நம்ம வந்து வாங்கியிருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் மைக் புதுசாக வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் ஷார்ட்ஸ் போட்டதை பார்த்து ஆமாம் சிஸ்டர் நம்ம வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
ம்
அவங்களுக்கு நான் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தேன். இந்த மைக் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இதுதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. என்னங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகு நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நாங்கள் வந்து நினைக்கிறோம். இனிமேல் நம்ம சேனலில் விலாகு, ஷார்ட்ஸு, ஓன் கண்டென்ட் எல்லாமே வந்துடும், கலந்து வரும்.
கலந்து வரும் வரும்.
கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் இனிமேல் விலாகு வந்து தொடர்ந்து வரும். ஷார்ட்ஸு, மினி விலாகு எல்லாமே வரும். இனிமேல் நான் வந்து இன்னொரு தடவை இன்னொரு தடவை ஒரு விலாக் எடுக்கும்போது இல்லை இதுதான் கடைசி, இனிமேல் நம்ம சேனலில் தொடர்ந்து விலாக் வரும், வீடியோ வரும் அப்படிலாம் எக்ஸ்கியூஸே நான் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன். இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் எங்களுக்கு. என்னங்க,
நானே இல்லைனாலும் மீனா வீடியோ போட்டுருவேன். ஏன்னா நான் வண்டிக்கு போயிடுவேன். ஒரு சில நேரங்களில் கண்டிப்பாக வர முடியாது.
அதனால் நான் வந்து கண்டிப்பாக
நான் வீட்டில் இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துருவோம். இல்லைன்னா வண்டிக்கு போயிட்டோமா அவங்களால எடுத்து கண்டிப்பாக போட்டுருவாங்க.
போட்டுருவேன். கண்டிப்பாக நான் வந்து இனிமேல் உங்களுக்கு வந்து வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் இத்தனை நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, முதல்ல மாதிரி வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க. நேற்று கடைக்கு போயிருந்தப்போ கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, என்னம்மா வீடியோவே போடுறதில்ல, இருக்கே இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இனிமேல் நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.